ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு ரெண்டின் படி, பிதாவே, சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி இந்த நாளில் பேச போகிற உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சரி, நமக்கு இந்த நாளின் வாக்குத்தத்தம், இந்த ஒன்பதாவது மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் என்னன்னு சொன்னா சங்கீதம் நூ எழுபத்தி மூன்று ஒன்று, சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அல்லேலூயா. நிரூபிக்கப்பட்ட ஒரு வார்த்தை. சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். தேவன் என்றைக்கும் ஒருபோதும் ஒருத்தருக்கும் கெட்டவராக தீமையானவராக இருக்கவே மாட்டார். அல்லேலூயா. அவர் எல்லாருக்கும் நல்லவராய் இருக்கிறார். அதே சமயம் சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு அவர் நல்லவராகவே இருக்கிறார். இப்ப சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவர் நல்லவர், ஆனால் சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு அவர் நல்லவராகவே இருக்கிறார். அவர் நல்லவர் தான். நாளைக்கு நீ முரண்டு குடிச்சு அவருக்கு துரோகம் பண்ண நினைச்சா, அவருக்கு விரோதமா நடந்தா அவர் உனக்கு யாரா மாறுவார்? சத்துருவா மாறுவார். வசனம் சொல்லுது, அவர் சத்துருக்களுக்கு சத்துருவாயும். அல்லேலூயா. அவரை பகைக்கிறவர்களுக்கு பகையாகவும் மாறுவார். ஆனா சுத்த இருதயத்தோட, எந்த கள்ளங்கபடமும் இல்லாம, மன வாஞ்சையோட, மன தெளிவோட ஆண்டவரேன்னு அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருத்தருக்கும் அவர் நல்லவராகவே தான் இருப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. அவர் நல்லவராகவே இருக்கிறார். அவரை எந்த வகையிலையும் தீமையானவரா மாற்றவே முடியாது. அவர்கிட்ட கொண்டு போய் கொஞ்சம் காசு கொடுத்து, இந்த நல்லவரா இருக்கீங்கல்ல, இந்த அவனுக்கு எபினேசருக்கு நீங்க அவனுக்கு கொஞ்சம் கெட்டவரா மாறிடுங்க அப்படின்னு சொன்னாலும் அவர் மாற மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் மாறவே மாட்டார். அவர் மாறாதவர்.
வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவர், அவர் பரிசுத்தமானவர். அல்லேலூயா. அவர் உங்களுக்கு நல்லவரா இருக்கணும்னா நம்ம தரப்புல நாம செய்ய வேண்டியது நம்ம இருதயம் சுத்தமாகணும். ஆமென். நம்ம இருதயம் பாவமற்றதா இருக்கும். நம்ம இருதயம் கள்ளங்கபடமற்றதா இருக்கணும். நம்ம இருதயத்தில ஒன்றை வைத்துக் கொண்டு தேவனை ஒரு பகுதியில முக வெளிப்படையாக ஒன்றை காட்டிக்கொண்டு உள்ளத்திலே ஒன்றை வைத்துக் கொண்டு இருக்கக்கூடாது. நாம சுத்த இருதயம் உள்ளவர்களாக இருப்போம் என்று சொன்னால், சுத்த கைகளை உடையவர்களாக இருப்போம் என்று சொன்னால், எவன் நமக்கு உதவி செஞ்சாலும் சரி, எவன் நமக்கு நன்மை செய்யலைனாலும் சரி, எவன் நன்மை செய்யறேன்னு சொல்லி ஏமாத்தி பின்னால ஓடினாலும் சரி, நமக்கு கர்த்தர் நல்லவரா இருப்பார். நமக்கு நடக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்கும். எங்கேந்திரா இவனுக்கு இந்த நன்மையெல்லாம் வந்துச்சுன்னு கேட்டா அது கர்த்தரிடத்துல இருந்து வந்துச்சுன்னு அவனே புரிஞ்சுக்குவான். அல்லேலூயா, அல்லேலூயா. சுத்த இருதயம் உள்ளவர்களாகி இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். தேவன் நல்லவராகவே இருக்கிறார். இப்ப நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்ன தெரியுமா? யார் இஸ்ரவேலர்? யார் இஸ்ரவேலர்? எழுத்தின்படி பார்த்தா முதல் முதலில் இந்த உலகத்திலே மனிதர்களை உருவாக்கிவிட்டு அவர்களிலே எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்தார். எல்லா பையனும் அக்கிரமம் பண்ணி எல்லா பையனும் தாறுமாறா நடக்கிறான். அப்படியே சுத்தி ரவுண்ட் அடிச்சு பாக்குற ஒரே ஒரு கூட்டம் மாத்திரம் மனசாட்சியின்படி தன்னை படைத்த கடவுள் யாருன்னு தெரியாம கூட கடவுளுக்கு பயந்து நடக்கிற ஒரு கூட்டத்தை பார்த்தார். அந்த கூட்டத்தை தஞ்சனமாக தெரிந்து கொண்டார். அந்த தஞ்சனமாய் தெரிந்து கொண்ட அந்த மக்களுக்கு பேரு ஆபிரகாமுடைய சந்ததி. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுல இருந்து பார்த்தா ஆஹ், தேவனை ஆராதிக்கிற கூட்டம். அதுக்கப்புறம் அதுல ஆபிரகாம் வராரு. ஆபிரகாமுக்கு ஈசாக்கு என்று ஒருத்தர் பிறக்கிறாரு. ஈசாக்கு யாக்கோபு என்று ஒருத்தர் பிறக்கிறார். அந்த யாக்கோபுக்கு பனிரெண்டு பிள்ளைகள். அந்த பன்னெண்டு பிள்ளைகள் மூலமாகத்தான் அந்த இஸ்ரவேல் கோத்திரங்கள் அனைத்தும் அந்த தேசம் முழுவதும் பரவி இருக்கிறது. அல்லேலூயா. அந்த பனிரெண்டு கோத்திரத்துக்கும் அந்த தகப்பனுக்கும் பேரு தான் என்னது? இஸ்ரவேல். அல்லேலூயா. அவர்கள் தேவனை மாத்திரமே சார்ந்து கொண்டு தேவனுக்கு மாத்திரமே ஆராதனை செய்து தேவனுக்கு பலி செலுத்தி தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனை பற்றி கொண்டு, அதுதான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் சொல்லுவாங்க. யாக்கோபுக்கு தான் தேவன் இஸ்ரவேல்னு பேரை மாத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இஸ்ரவேலாய் இருக்கிற அந்த ஜனம் கர்த்தரை மட்டுமே பின்பற்றி வராங்க.
வனாந்தரத்துல ஆபிரகாமுடைய பிரயாணம் முதல் யாக்கோபு வரைக்கும் வனாந்தர வழியா பிரயாணம் பண்ணி ஆண்டவர் சொன்ன அந்த கானான் தேசத்தை அடைவதற்கு போறாங்க. அப்படி போற வழியில ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர்களை தம் ஜனமாக நடத்தி வருகிறார். சரி, இவ்வளவு நான் சொல்லிட்டேன். இவங்க தான் இஸ்ரவேலர். அல்லேலூயா. சரி, இந்த இஸ்ரவேலர் எப்படி இருக்கிறாங்க, அதனால அவங்க நல்லவரா, அவருக்கு அவங்களுக்கு நல்லவரா ஆண்டவர் இருக்கிறார் அப்படின்னா, முதலாவது முப்பத்தி நாலாம் சங்கீதம் எட்டாம் வசனத்துல கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீ உண்மையான தேவ நம்பிக்கை உள்ளவனாய் இருந்தா நீ தேவனை ருசித்து பார்க்க முடியும். உனக்கு கர்த்தர் நல்லவராயிருப்பார். நீ தான் இஸ்ரவேல். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா. சுத்த இருதயம் உள்ளவர்களாகி இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவரா இருக்கிறாரு. இங்க என்ன எழுதிருக்குன்னா, யார் இஸ்ரவேலர்? இன்றைக்கு நாமும் இஸ்ரவேலரா மாற முடியும். அவருடைய ஆசீர்வாதங்களுக்கு பாத்திரமா மாற முடியும். பிரவீன் அம்மா குனியக்கூடாது, நிமிர்ந்து இப்படி என்ன கவனிச்சுக்கிட்ட கவனிச்சபடியே இருக்கணும். புரியுதா? தூங்குறது இப்படி கவனிச்சபடியே தூங்கிட்டா கூட பரவாயில்ல, எனக்கு தெரியாம போயிடும். ஆனா குனிஞ்சுக்கிட்டு இருந்தா, சும்மா என்ன கவனிச்சுக்கிட்டு இருந்தா கூட நான் தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்லிடுவேன். எல்லாம் நிமிர்ந்த நிமிர்ந்தபடியே இருக்கணும். அப்படி நிமிர்ந்து அப்படியே குனிஞ்சு போய் அடுத்த பக்கம் அந்த பக்கம் போய் விழுந்துடக்கூடாது, அதையும் பார்த்துக்கணும். அல்லேலூயா. முதலாவது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறவங்க தான் இஸ்ரவேலர். அவர் மேல் மாத்திரமே நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள் தான் சுத்த இருதயம் உள்ளவர்கள். வேற எதையும் நம்ப மாட்டாங்க. அந்த இருதயத்துல வேற எதுவும் கலக்கி இடம் கொடுக்க மாட்டாங்க. வேற எதையும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. தேவன் செய்யாம அவன் செய்வான், இவன் செய்வான், அந்த கோயிலுக்கு போலாம், இந்த கோயிலுக்கு போலாம், அந்த தங்க கோயிலுக்கு போலாம், வெள்ளி கோயிலுக்கு போலாம், வைர கோயிலுக்கு போலான்னு எங்க எவன் கூப்பிட்டாலும் இல்ல, நான் இருக்கிற இடத்துலயே என்னை ஆசீர்வதிக்கிற இயேசு இருக்கிறாரு, அவரை மட்டும்தான் நான் நம்புவேன்னு அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள் அவரை ருசிப்பார்கள். அல்லேலூயா. அவர் நல்லவர் என்பதை அணு அணுவா அவங்க அனுபவிப்பாங்க. அதான் சொல்ல வரேன். நீங்க அனுபவிக்கணுமா? நீங்க சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலரா மாறுங்க. அவன் ஒரு கிறிஸ்தவனா? அவன் எல்லாம் இயேசுநாதர்கிட்ட போறானா? அவன் எல்லாம் மனுஷனா? அவனை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கிற. அவன் கும்பிடுற இயேசு எனக்கு வேணாம், அவன் கும்பிடுற சாமி கும்பிடுற இடத்துக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உன்னை வாழ்க்கை வாழ்க்கை இருந்துச்சுன்னா எவன் வருவான்?
அல்லேலூயா. நீயே மோசமா போயிட்ட, இன்னொருத்தன் உங்ககிட்ட வந்தா நாசமா தான் போவான். அதனால நான் சொல்றேன், சுத்த இருதயம் உள்ளவர்களாகி இஸ்ரவேலர்னா அவர் மேலேயே நம்பிக்கையா இருக்கிறவங்க. அல்லேலூயா. நீங்க யார் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க? பத்து நம்பிக்கையா, பன்னெண்டு நம்பிக்கையா, இருபது நம்பிக்கையா, இருபத்தி ரெண்டு நம்பிக்கையா, அல்லது ஒரு நம்பிக்கையா, மூணு நம்பிக்கையா, அஞ்சு நம்பிக்கையா? இங்கேயும் வாரேன், அந்த பக்கமாவும் போறேன் அப்படி நம்பிக்கிட்டு இருக்கியா? உனக்கு ஒரு நன்மையும் நடக்காது. அல்லேலூயா. உனக்கு இயேசுநாதர் நல்லவரா இருக்கணும்னா இயேசுநாதர் மேல முழு நம்பிக்கை வை. அல்லேலூயா. இந்த உலகத்துல நான் கும்பிடாத சாமி இல்லை, நான் வணங்காத தெய்வம் இல்லை, நான் போடாத மந்திரம் இல்லை, நான் சொல்லாத அர்ச்சனை இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை மந்திரம், எத்தனை அர்ச்சனை. பல முறை உங்களுக்கு அர்ச்சனை சொல்லி காட்டியிருக்கேன் நான். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன பண்ணி என்ன பிரயோஜனம் கண்டேன்? ராத்திரியானா பயம், பகலானா பயம், உட்கார்ந்தா பயம், எந்திரிச்சா பயம். பயந்துறதுக்கு பல முறை சினிமா பார்த்தேன். ஒரு நாளைக்கு மூணு சினிமா, நாலு சினிமா. சின்ன வயசுலயே, பதினஞ்சு வயசுல, அஞ்சு வயசுல என்னை வாட்டி வதைக்க ஆரம்பிச்ச பயம் பதினஞ்சு வயசு வரைக்கும் என்ன படாத பாடுபடுத்த ஆரம்பிச்சிருச்சு. ராத்திரி சொன்னேன். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எத்தனை மந்திரம் சொன்னேன், எத்தனை பூஜை பண்ணேன். ஆயிரத்தி எட்டு மந்திரத்தை சக்தி மந்திரத்துல போய் உட்கார்ந்து ஒவ்வொரு நாளும் சொன்னேன் நான். உங்களுக்கெல்லாம் இப்பதான் தெரியும். அந்த பங்காரு கொட்டாய் போட்டு உட்கார்ந்து இருக்கும் போதே எனக்கு தெரியும். நானு எங்க ஊர்ல வேதாச்சலம்னு ஒரு டாக்டர் இருக்கார். அவர் பஸ் பஸ் முதலாளி. அவரும் நானு இன்னும் ஒரு சில முதலாளிங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மன்றம் கட்டி பட்டுக்கோட்டையில இன்னைக்கு இருக்கு. அந்த மன்றத்துல ஒவ்வொரு வாரத்துல ஒரு நாள் புதன்கிழமைன்னு நினைக்கிறேன், சக்தி பூஜை. ஆயிரத்தி எட்டு மந்திரம் ஆரம்பிச்சு ஆயிரத்தி எட்டு மந்திரம் போடுற வரைக்கும் அங்க உட்காந்துருப்போம், சொல்லிட்டு இருப்போம். அல்லேலூயா. இப்படியெல்லாம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. எனக்கு ஒருத்தரும் நல்லவரா தெரியல, எல்லாமே எனக்கு கெட்டவங்களா தெரிஞ்சிச்சு, எல்லாரும் என்னை என்னை அழிக்கிறவங்களா தெரிஞ்சு, எல்லாரும் எனக்கு பேயா தெரிஞ்சாங்க, பிசாசா தெரிஞ்சாங்க, எல்லாரும் எனக்கு தீமை செய்யறவங்களா இருந்தாங்க. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. அங்க ஓடுனேன், இங்க ஓடுனேன், கோயில் கோயிலா போனேன், மசூதிக்கு போய் பார்த்தேன், சிலுவை போட்ட சர்ச்சுக்கெல்லாம் போய் பார்த்தேன். எனக்கு ஒன்றும் புரியல, ஒன்னும் சொல்றதுக்கு ஆள் இல்லை. அல்லேலூயா. ஏசப்பா என்னை தேடி வந்தார்.
என்னை ரட்சித்தார், என் கஷ்டத்தை மாத்தினார். ஏறக்குறைய முப்பத்தி ஆறு வருஷமா இன்னைக்கு எனக்கு நல்லவராகவே இருக்கிறார். அவருடைய நன்மைகளை இதுவரைக்கும் என்னால ருசிக்க முடியுது, என்னால ரசிக்க முடியுது, அனுபவிக்க முடியுது. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நான் சாமி இல்லை, நான் சாமி இல்லை. உனக்காக நான் ஜெபம் பண்றேன், உனக்கு நல்லது நடக்குதுன்னா நான் சாமி இல்லை. அல்லேலூயா. சிலவன் சொல்றான் என்ன மந்திரவாதின்னு, சிலவன் சொல்றான் என்ன வாத்தியார்னு, சிலவன் சொல்றான் என்ன சாமியார்னு. ஒரு மாமியாரும் இல்லை. அல்லேலூயா. நானே தனியா இருக்கிறேன். இப்போ ஏசப்பட்ட நான் ஒரு நன்மைக்காக அவர்கிட்ட போய் உட்கார்ந்து அழுது புரண்டி தான் வாங்குறேன். நீங்களே இந்த நான் நம்புற இயேசுகிட்ட வாங்கன்னு தான் சொல்ல வரேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சிலர் நான் உங்களுக்கு ஜெபம் பண்ண வரும்போது என் காலை தொட்டுறீங்க, அந்த மாதிரி செய்யாதீங்க, அது நல்லது இல்லை. நான் ஒரு மனுஷன், என்கிட்ட இருக்கிறது கிருபை தான், தேவனுடைய கிருபையும் இரக்கமும் தான். என் காலை யாரும் தொடாதீங்க. கண்ணை மூடிக்கிட்டு பாருங்க, ஏசப்பா காலை உங்களுக்கு தெரியும், அவர் காலை பிடிச்சுக்கோங்க. ஆமென், அல்லேலூயா. முதல்ல சுத்த இருதயம் உள்ளவர்கள் யாரு? கர்த்தர் மேலேயே நம்பிக்கையாயிருக்கிறவர்கள். இரண்டாவது யாரு? புலம்பல் மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். புலம்பல் மூணு அஞ்சு வாசிங்க. புலம்பல் மூணு அஞ்சு. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். யார் தெரியுமா சுத்த இருதயம் உள்ளவங்க? ஆண்டவருக்காக காத்திருக்கிறவங்களும் தம்மை தேடுகிறவர்களும் ஆகிய யாரா இருந்தாலும் அவங்க சுத்த இருதயம் உள்ளவங்க. அல்லேலூயா. அவங்கதான் இஸ்ரவேலர். பாருங்க, திரும்ப சொல்றேன், தமக்கு காத்திருக்கிற காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும். அல்லேலூயா. கர்த்தர் யாரா இருக்கிறார்? நல்லவரா இருக்கிறார். யாரு சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலர்? முதலாவது கர்த்தர் நம்பிக்கை உள்ளவர்கள். இரண்டாவது தமக்கு காத்திருக்கிறவர்கள் தம்மை தேடுகிறவர்கள். அல்லேலூயா. நீங்க ஏசப்பா நன்மை செய்யட்டும், அது வரைக்கும் நான் பொறுமையா இருக்கேன்னு காத்திருக்கீங்களா? காத்திருப்பீங்களா? இன்னைக்கு காத்திருந்து பாருங்க. உங்க சூழ்நிலை புயல் அடிக்கிற மாதிரி தெரியும், ஆனா புயலை கர்த்தர் அதட்டுவார், ஒண்ணு இல்லாம போயிடும். அலை ஓயாம அலை மேல வந்து உன்னை முழுகி தூக்கிட்டு போற மாதிரி வரும். ஆனா உன் பாதத்தை கிட்ட வந்து கூட தொடாது. வர்றதுக்கு பயந்து இப்படி ஓடாத, அப்படியே நின்று தைரியமா ஏசப்பா இருக்கிறார் பார்த்து பாருங்க, அப்படியே காத்துரு. அல்லேலூயா. அப்படியே தில்லா இரு. உன் பாதத்துக்கு வந்து உன் விரல கூட நினைக்காம திரும்ப போயிடும். எது எப்பேற்பட்ட அலையா இருந்தாலும் புயலா இருந்தாலும். ஆமென், அல்லேலூயா. இதுதான் கர்த்தர் நல்லவர் என்பதை அனுபவிக்கின்ற சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலர். அல்லேலூயா. சரி, இப்போ.